மண்டே லீவுனாலே பிள்ளைங்களை கொண்டு போய் விடுறதுக்கும் கூட்டிகிட்டு வர்றதுக்கும் நான் போவேன் மோஸ்ட்லி. ஏன்னா வீக்லி ஒன்ஸ் தான் நம்ம வந்துட்டு பிள்ளைங்களை கூப்பிட போவோம். அவங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும் என்னை பார்த்த உடனே. அந்த மாதிரி ரெண்டு பேரும் ஸ்கூல் முடிஞ்சு வந்துட்டாங்க. வந்து ஜியோன்லாம் அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பாய் சொல்லிவிட்டு வந்தாங்க. வந்த உடனே நான் சொன்னேன், அவங்க மகாமம்மி வந்துட்டு பிள்ளைங்களுக்காக கீ ரைஸும் சிக்கன் பொரிச்சது, சிக்கன் குழம்பு எல்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. அதை சூடு பண்ணி கொடுத்தேன். வந்த உடனே சாப்பிட்டாங்க.
அப்புறம்.
அவங்க விளையாடுறதுக்கு போயிட்டாங்க. இன்றைக்கி மழை கொஞ்சம் குறவு தான், அப்போ வெளியே விளையாட போயிட்டாங்க. நானும் நினச்சேன் லீவு தான், கொஞ்சம் நேரமே நம்ம வந்து சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுக்கலாம், இல்லை ஒரு படம் பார்க்கலாம் அப்படின்லாம் நினச்சிட்டு சமையல் வேலையில் இறங்கியாச்சு. சிம்பிளான சாப்பாடு தான் நைட்டு. சாம்பார் சாதம், அப்புறம் பொட்டேட்டோ ஃப்ரை. அது வந்துட்டு பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உருளைக்கிழங்கு வறுத்து கொடுத்தோன்னா நல்லா சாப்பிடுவாங்க. அப்படி உருளைக்கிழங்கும் வறுத்தாச்சு. சில சமயம் மண்டையெல்லாம் பயங்கர ஆக்டிவாக பிள்ளைங்கள ஸ்கூலுக்கு விட்ட உடனே வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் காலையில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். சில சமயம் பார்த்திங்கன்னா ஒரு வேலையும் செய்ய தோணாது. பிள்ளைங்கள ஸ்கூலுக்கு விட்டோமா, அங்கே நின்று பேசி இங்கே நின்று பேசி கொஞ்ச நேரம் கதை அடித்து கொஞ்ச நேரம் டிவி பார்த்து அப்படி தான் போகும். எனக்கும் இந்த மண்டே அப்படி தான் போச்சு. காலையில் சாப்பிட்றதுக்கு என்ன செஞ்சுன்னே தெரியல. ஆனால் சாப்பிட்றதுக்கு வந்து பன்னிரெண்டு மணி ஆயிடுச்சு. பின்ன மத்தியானம் நாங்கள் சாப்பிடலை. அதனால் பிள்ளைங்க வந்த உடனே கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு கொஞ்சம் நேரமாகவே சமையல்லாம் முடித்து நாங்கள் சாப்பிட்டுட்டு அப்படியே வீடெல்லாம் க்ளீன் பண்ணி.